வட இலங்கையின் அழகிய நகரம் யாழ்ப்பாணத்தில் ஓரத்தில் அமைந்துள்ளது பண்ணை கடற்கரை. தினம் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வருகிறார்கள். இது ஒரு பொதுவெளி. இங்கு நிறைய குப்பை தொட்டிகள் உள்ளன. ஆனாலும் அவை வெறும் குப்பை தொட்டிகளாகவே உள்ளன. ஒரு சமூக பொறுப்பற்ற மக்களாக நாங்கள் இருக்கின்றோம். நிறைய விலங்குகளும் மனிதர்களும் இதனால் பாதிக்கப்படுவதை காண்கின்றோம்.
ஜனங்களுக்கு இன்னும் அந்த எப்படி இருக்கணும் அந்த மாதிரி என்ற ஒரு பழக்க வழக்கங்கள் இன்னும் சரியாக தெரியலைன்னா நான் சொல்லுவேன். குடிச்சு போட்டு டீ கப்பையோ சாப்பிட்டு போட்டு இந்த பிளாஸ்டிக் இதுலையோ தூக்கி எறிஞ்சு போட்டு போகிறது, பிளாஸ்டிக்கு சோடா கீழே குடிச்சு போட்டு கீழே போட்டு போட்டு போகிறது, அதுகள் நம்மளோட சனத்துக்கு இன்னும் சரியான முறையில் விழிப்புணர்வு இல்லைன்னு தான் என்னோட இது.
சற்று சிந்தித்தால் நாங்கள்தான் இதற்கு காரணம் என்பதை அறிவோம். எங்கள் அழிவை நாங்களே தேடிக்கொள்கின்றோம். சற்று விழித்திருப்போம்.